கனடா பிக்கரிங் நகரில் நிகழ்ந்த வாகன விபத்தில் இரண்டு தமிழர்கள் உயிரிழந்தமை தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். செவ்வாய்க்கிழமை இரவு நிகழ்ந்த விபத்தில் சிக்கி வாகனத்திலிருந்து வெளியேறிய தந்தையும் அவரது மூன்று வயது மகளும் மற்றொரு வாகனத்தில் மோதி உயிரிழந்துள்ளனர். படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பலியானவர்கள் பிக்கரிங் நகரைச் சேர்ந்த நாற்பது வயதான பகீரதன் புஷ்பராசா, அவரது புதல்வியான மூன்று வயதான ரியானா பகீரதன் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதில் பலியான பகீரதன் புஷ்பராசா யாழ்ப்பாணம் நீர்வேலியைச் சேர்ந்தவர் என தெரிய வருகிறது. முதலில் அவர்கள் பயணித்த ஹோண்டா வாகனம் நிஷான் வாகனத்துடன் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துக்கு ஹோண்டா வாகனம் காரணமாக இருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் சம்பவ இடத்தை விட்டு ஹோண்டா வாகனம் முன்னூற்று ஐம்பது மீட்டர் பயணத்தை தொடர்ந்தது. அங்கு ஒரு வீதி தடுப்பில் மோதிய ஹோண்டா வாகனம் வீதியை விட்டு விலகி ஒரு பள்ளத்தில் விழுந்துள்ளது. இதில் வாகனத்தை விட்டு இறங்கிய தந்தை மகளை தூக்கிக் கொண்டு வீதியின் மறுமுனைக்கு செல்ல முயற்சித்த போது அவர்கள் இருவரும் பி எம் டபிள்யூ வாகனத்தில் மோதப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹோண்டா வாகன ஓட்டுநர் முதலாவது விபத்தின் பின்னர் சம்பவ இடத்தில் தரித்து நிற்காததால் இதுபோர் ஹிட் அண்ட் ரன் என்ற வகையில் விசாரிக்கப்படுகிறது. இரண்டாவது விபத்து நிகழ்ந்த வீதி மங்கலான வெளிச்சம் கொண்டது எனவும் இது இந்த விபத்துக்கான காரணியாக இருக்கலாம் எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதில் நிஷான் வாகன சாரதிக்கு சிறு காயம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பி எம் டபிள்யூ வாகன சாரதிக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்ட நிலையில் அவர் சம்பவ இடத்தில் அவசர உதவி பிரிவினரால் மதிப்பீடு செய்யப்பட்டார். இந்த விபத்துகள் குறித்து விசாரணைகள் தொடரும் நிலையில் குற்றச்சாட்டுகள் எதுவும் போலீசாரினால் பதிவு செய்யப்படவில்லை.